முழுசா பாருங்க, வீடியோ பார்க்காம அரை உரையில பார்த்து கமெண்ட் பண்ணாதீங்க.
எதையும் கதைச்சிட்டு போ, மனசுக்குள்ள எதையுமே வச்சு மற்ற நம்ம எதே இருந்தாலும் ஆறண்டாலும் கெட்டு போகணும்னு யோசிச்சதும் இல்லை, சிந்திச்சதுமே இல்லை. அந்த வளர்ச்சியை பார்த்து எங்களை வந்து பொறாமைப்படுற மாதிரி
நம்ம வந்து யூடியூப்ல அதில் எடுத்து எங்களை கொஞ்சம் ரெண்டு கதைங்க.
கூடுதலானாக்கள் உண்மையில சொல்லப்போனா நூற்றுக்கு தொண்ணூறு.
காலத்துக்கு பிறகு நாங்கள் வந்து நான் வந்து புட்டு சாப்பிட்றேன். அனைவருக்கும் வணக்கம். நான் ஜாது, நீங்கள்
நான் ஆச்சு.
நான் ஜீவா. நான் அனுசியா ஆத்திக்குட்டி.
ஆர்த்திக். ஓகே, இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது எங்க சித்தி வீட்டு பின்காணிக்க நிற்கிறேன். வேணாம்மா
ம் பார்த்தாலே தெரியும் பெரிய பணம் கூடல.
பார்த்தாலே நல்ல பணம் கூட நல்ல சோள காத்தெல்லாம் அடிக்குது. வேணாம்மா. ம் அப்போ இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து நிறைய காலத்துக்கு பிறகு நாங்கள் வந்து பூராந்தேடி வெட்ட போகிறோம்.
ஓ, நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு ஆசையான ஒரு பொருள்.
ம் ஆசையான போகிறோம். முதல் வந்து நாங்கள் முதல்ல எங்கிட்ட காணிக்கலாம் இருக்கும் போய் போய் வெட்டுறது. இப்போ வந்து அருதுன்னு சொல்லலாம் அந்த பூரான் வந்து என்ன.
ஓ, எங்களோட வீட்டு பக்கத்தில் உள்ள காணிக்கெல்லாம் வந்து நாங்கள் தேவையான பூரான் பட்டி சாப்பிடலாம் ஆசைக்கு. ஆனால் இப்போ வந்து எல்லாம் காணியல் வீடெல்லாம் பண்ணி கட்டினபடியா பூரானுக்கு இவ்வளோ மாவுசன.
ம் பூரானும் செட்டியான
நான் சாப்பிடல.
ஏ
பல்லாது.
அது இந்த கதையை பேசுங்க. நான் சாப்பிடலாம் எல்லாமே எனக்கு பல்லு ஆடுதான். இப்போ வந்து பல்லு வந்து விழுந்து முளைக்கிற காலம் தானே, அந்த வயசு தான். அப்போ அவனு பாப்போம் எத்தனை பல்லு விழுந்துட்டு?
பாப்போம்.
முழு பெண்ணு முழு.
ம் முழு பல்லு ஞாத்துக்குட்டியுமா வந்து.
ஆனும்
அப்போ நேற்றைய தினம் வந்து எங்களோட வீடியோவில் வந்து ஒரு கமெண்ட்ஸ் வந்துருந்தது, எங்கள் ஜீவாவை இன்றைக்கு வீடியோவில் காட்டுங்க.
ம் ஜீவா அண்ணன் எங்க ஜீவா வந்து எங்க காணலைன்னு சொல்லி என்ன ஜீவா?
ம் அப்போ ஜீவாவை நேசித்த உறவுகளுக்கு
ம்
நன்றி.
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 அடுத்த வந்து கேட்டிருந்தா ஜீவா வந்து நாங்கள் இந்த வீடியோக்கு வரையில சித்தின வீடியோக்கு வந்து போறேன்னு சொல்லி என்ன.
ஓ, அதுக்குரிய காரணம் வந்து இன்றைக்கு ஜீவா சொல்லியா?
ம் நீங்க ஏன் எங்கண்ட வீடியோக்கு வர வைக்க போறீங்க, சித்தினில வந்து நல்லா கதைக்கிறீங்க சொல்லுங்க. ஆ அதான்
ஏன் ஜீவா சித்தின சாப்பாடு ருசியோ?
ஓமா
அம்மனே, அப்போ நாங்கள் சமைச்சு தரலையோ?
தண்ணி.
அப்படின்னு இல்லை, ஜீவாக்கங்களை வந்து கேட்க கேட்க கொஞ்சம் பக்கம் போல என்ன.
ஜீவாக்கு அங்கே அபி நிற்கிறபடியால் அபியோட சேர்ந்து ஒரு என்ன ஒரு அபின்ற வயசு தானே, அப்போ சேர்ந்து நிற்கலாம்.
ம்
அப்போ நீ எங்கட வீடியோ ஜீவா நீ வரணும் என்ன?
அப்ப ஜி ம் இல்லை ஜீவாக்கு அந்த பக்கம் தான், அதான் வந்து பாருங்க. உங்களோட வாயில சொல்லுங்க ஜீவா.
பக்கமும் போவா. அதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொன்னால், ஜீவா வந்து பள்ளிக்கூடம் போகிறோம், அதனால வந்து அடிக்கடி வீடியோவுக்கு வரக்கூடாது.
ஓ.
ஏன்னா பள்ளிக்கூடங்களே கொஞ்சம் பிரச்சனையாக போச்சுமா என்ன ஜீவா?
ம் ம் அண்டு கூட ஜிஎஸ் வந்து கால் பண்ணி சொல்லியிருந்தா ஜீவா வந்து நல்லா டிக்டாக் செய்யலான்னு சொல்லி என்ன.
அதுதான் மெயின் காரணம். ஓ, டிக்டாக் டிக்டாக்ல வந்து ஜீவா பிரபல்யம் ஆயிட்டான். நான் கடவுளை ஒரு ஆட்டா அந்த ஜீவா நான் வாதானே இல்லை இல்லை ஜீவா டிக்டாக் எல்லாம் செய்யலாம், யூடியூபுக்கு வாரலைன்னு சொல்ல இல்லைன்னு சொல்லி வாதானே.
ம்
அதை உண்மையாக போய் பார்த்தா அந்த டிக்டாக்ல அது அனுஜன் சொல்லி ஒரு படியன்தான் அச்சசல் ஜீவா தான் பார்த்தேன்.
ஓ சரி, ஆண்டு காட்டணும் ஜீவா உங்களுக்கு.
ம்.
அது பிறகு பிறகு ஜிஎஸ்க்கு ஜீவான டவுட் கிளியர் ஆயிடுச்சு.
அவ ஜி சரியா ஜீவா மாதிரி அந்த பொடியும் வந்து
என்ன ஜீவா?
கிளியர் ஆயிட்டு. ம் சரி, அப்போ நேரம் வந்து சரியா ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கிட்டே ஆகுது.
ம்.
நாங்கள் வந்து பூரானை நம்ம தேடி வெட்டணும் இல்லாமல் என்ன?
இந்த பூரான தேடி வெட்டுறதுக்குள்ள என்னென்ன பாம்பு பூச்சி நிற்கிறியோ அவ்வளோ பயங்கரமான இடம்.
ஓ, சொல்ல போனால் அண்டு கூட சித்தப்பா அங்கே வேலை செஞ்சோன்னு இந்த காணிக்குள்ள வந்து பாம்பு போனது நம்ம உள்ளுக்குள்ளே.
இப்போ ஜீவா வந்து எங்களை பூரான் தேடி தரப்போகிறோம், நாங்கள் வெட்ட போகிறோம். என்ன நான் வெட்டுறதெல்லாம் சாப்பிடுவோம்.
ம் யாருமே செஞ்ச கை வந்தே இல்லை, இந்த நிகம் வந்து உடைஞ்சிச்சு.
உடனே அப்படி வளர்த்தலாம்
இல்லை, ஒரே ஒரே நிகம் தான் ஆசையாக வளர்த்தாத மாதிரி முடிஞ்ச சிந்தியன் நான் போல இருக்கு.
ஆத்துக்குட்டி பார்க்குது வழி.
சிந்தியன் தான் வீடியோ எடுத்து கொண்டு நிற்கிறார். இன்றைக்கு கொஞ்சம் சிந்தியன் வேலை கூட என்ன.
ம்
ம் ரைட், ஓகே. நாங்கள் வந்து இப்போ புராணம் வந்து வெட்டுவோம் என்ன.
ஓ பூரான தேடுங்க,
அபி அபி எந்த பக்கம் புராணம் இருக்கு? வாங்க, நம்ம என்ன இப்போ நின்றா நின்று வெட்டுறது.
நீங்கள் தேடுங்க, நான் வரல இருக்கேன்.
என்னது இது? என்னது என்ன
ஈச்சம் கொடுத்து ஈச்சம் கொடுத்து
கொண்ட கொண்ட. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து
முள்ளுடா ஈச்சம் முள்ளு குத்தினா அந்த காய் வரும்.
இது இதுதான் வந்து ஈச்சம் கொடுத்து நம்ம ம் குத்தி போடு.
வெட்டுக்கோ காணிக்கை வந்து போட்டு அம்மளை குத்தி போடுவோம்மா.
ஒரு ஆளு கொண்டா நிறைய சாப்பிடுவாங்க, வயிற்று குத்துறோம். இந்தாங்க ஆச்சு, வேறு பள்ளி இந்தாங்க.
ஏங்கடா
இது வந்து அம்மாவுக்கு நான் தீர்த்து இந்தாங்க.
எனக்கு பல்லு வாய் இருக்கு.
ஆ
மொத்தமாக இருக்குதுன்றான்.
நல்லா இருக்கு சிந்தியா, நான் சாப்பிடுங்க.
இருக்கட்டும் சாப்பிடு.
ஆனால் ஈச்சம் கொடுத்து இவ்வளோ டேஸ்ட்டோ
நல்லா இருக்கு சிந்தியா,
மஞ்சள் தான் இருந்தது. இதுதான் வேர்டு.
நல்லா இருக்கு.
ஆனால் பணம் கொடுத்த மாதிரி வேறு அதை என்ன செஞ்சேன்
ம்
ஈச்சம் கொடுக்க அப்படின்ட்டு சேர்ப்பு இருக்கு லைட்டா. அப்படி கத்திப்பாங்க.
அதை முட்டிட்டு போனான்.
ம்
ரைட், முதலாவது ஈச்சம் கொடுத்து சாப்பிட்டாச்சு. அடுத்தது பூரான். ஒரு பூரானாலும் தேடி வெட்டணும்.
அடுத்த பூரா அப்படியே வந்து பாருங்க, மொபைலில் வந்து எவ்வளோ பணம் வந்து சுற்றி போய் நிற்கிறேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து பணம் கூடலாம்.
என்ன பணம் கூட அதே மாதிரி கீழே காட்டுங்க, இவ்வளோ ஐட்டங்கள் இருக்கணும்.
இவ்வளோ வந்து அங்கே இதுக்கெல்லாம் வந்து இந்த இந்த இதுக்கெல்லாம் வந்து போன கிழமை வந்து ஒரு பாம்பு ஒன்று பிடிச்சி கொண்டு வாங்க. நாக பாம்பு ஒன்று.
அப்படி இதுக்கு காய்ச்சி கொண்டு பேமா
ஓ, போன ஒரு நாக பாம்பு தான் நிற்கிறேன். சரி, அப்படியே போ. அப்படியே போனால் தான் வந்து பூரா இருக்குமா போய் பாருங்க. போய் பாருங்க.
ஒன்றுனாலும் வெட்டாட்டா நோண்டி ஏன்னா சிந்தியன்.
ம் இருக்கும் இருக்கும் பூரா.
நான் போட்டு
இங்கே அதை எடுத்துட்டேன்.
ஆனால் பூரான் சீசன் போட்டு சிந்தியன்
எடுத்தேன்.
இல்லை இல்லை போடல.
எழுத்தானோ
இப்போ பூரா தான் பட்டி சாப்பிட்றது.
அது எங்க பூரா இல்லையோ?
அது இந்த காலை கவனிக்கு.
அது சும்மானு சொல்ல எங்களுக்கு பாம்பு காணி பயமா கிடக்கு பாம்புன்னு சொல்லி.
ஓ அப்பா
அங்க பாம்பு புத்த ஏற்கனவே இருக்கு மேல.
ம் இது வந்து இதுதான் வந்து பாம்பு குடிச்சிட்டு இருக்கா. அதுக்கு வந்து பாம்பு நிற்க எனக்கு கரையான் புத்து தானே.
ம்
ம்
பாம்பு நிக்க உடைச்சு பாரு, கையை வச்சுக்க.
பூரான் சீசன் இல்லையோ எழுத்தானோ.
ரெண்டு வாரம் இருக்கு, ரெண்டு லோண்டு.
ஆனால் நியாயமான புறா இருக்குது அது கொக்காரி எல்லாம்.
என்ன பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து இந்த என்ன பூரான் வந்து இல்லை போல நம்ம. நானும் தேடுறேன் நானும் தேடுறேன் இந்த ரூமா கூட எங்க அபி வந்து அது வெட்டுறோம்.
ஓ பூரான் சீசன் போகுது.
நாங்கள் வெட்டுவோம். நாங்கள் ஈச்சம் ஈச்சம் கொடுத்து வந்து வெட்டுவோம். ஈச்சம் கொடுத்து இதெல்லாம் ஈச்சம் கொடுத்து
அது காலாண்டாலும் காய்ச்சி இல்லை.
இல்லை இல்லை.
வாங்க கேமராமேன்.
உண்மையிலேயே வந்து இப்போ போகிறோம் சரியான பயம் தான். நான் வந்து இப்போ இந்தியன் வந்து ஆசைப்பட்டு வந்து எனக்கு ஈச்சம் கொடுத்து வந்து வட்டி தர சொல்லி.
யாருக்கு எனக்கோ போடா
ஓ நான் வந்து ஈச்சம் கொடுத்து வந்து வெட்ட
ஆனா முள்ள லைனுக்கு இருக்கு.
சரியா சின்னவா?
நான் பண்ணைய விட்டு
இங்கே இங்கே இது இல்லை, நான் இது தூக்கலான்னு பப்பாசி பழம் தான் எனக்கு.
அது புரியுது.
டேய், அதிலே இல்லை, அதிலே இல்லை.
அப்போ சரி
கொஞ்சம் கீழே இறங்கி.
அடப்பா திருப்பி
இந்த குருத்தை ஒருத்தரும் சாப்பிடலாம்.
இதை நீ இந்த மடக்கிறேன்.
வா, அது சரிடா வா.
நீ குருத்து இல்லை சரியா?
நீ எல்லாம் பட்டியில் அணி வாங்கி போட்டு.
நான் கூட இந்த குருத்து வந்து நாங்கள் வந்து அங்கே அம்மா தான் ஒரு இடத்துல வந்து நாங்கள் பூரான் வந்து அடி போய் என்ன செஞ்சு ம் ஆ கை தான் நான் பூரா மட்டும் போதும்.
ம் இந்த தேடினாலும் பூரா கிடைக்காது போ.
நீங்கள் பூ இதை புறா ஓட்டுங்க.
அது அந்த கட்டிட்டு
இதுக்கெல்லாம் வந்து அந்த சில அந்த அந்த பண்ணெடுக்கிற வேலை செஞ்சேன்.
இங்கே கல்லு போத்தல இருக்கு லைனுக்கு.
என்னம்மா குருத்து இல்லையா? குருத்துன்றேன் பூரா. அது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பூரா ஒன்று
நூறு ரெண்டாவது முள்ள வந்திருக்கும்.
இது ஊமக்கொட்டை
ஒன்றும் கொட்டை
ஊமா கொட்டு
ஊர்மா கொட்டுவேன்
என்னடா ஒரு பூரா தேடி இருக்கலாம்.
ஊமா கொட்டு முட்டுக்காய் இல்லை முட்டுக்காய்
என்ன
பூரான் இல்லை. ஓகே, இப்போ நான் கடைசியாக வந்து பூரான் வந்து இல்லை என்னம்மா?
ஊமா கொட்டு.
அலைஞ்சு திரிஞ்சு கிடைக்கல.
ம் வந்து நாங்கள் வந்து இப்போ வந்து இது இது எடுக்க போகிறோம், விலாங்காய் வந்து பிடுங்க போகிறோம்.
இது அனி
என்னம்மா?
ஓ இப்போ விழா இனி விளாங்கா சீசன் தான்.
அது கதவை பூட்டிருக்கா அண்ணா, கதவை பூட்டிருக்கு.
ம் பறவை பூட்டி இருக்கு.
ஓ ரொம்ப
அங்கே கதவு இல்லை, கண்ண விலாங்காய் வந்து ருசி கூடுவான்.
ஆ திங்க வாத்திட்டு
சுற்றி அஞ்சாலும் அண்ணா வந்து கொடுக்குறான்.
ஆ
அது நீங்கள் ஆட்டிட்டு நம்ம ஆட்டி தூக்கமா?
ஆ குறிப்பா தூடுவாண்டா பறக்க
ஆ திங்க அம்மா சொல்லுது
ஏற்கனவே ஏற்கனவே வந்து கையும் வந்து ஏலா சரியா?
போதா
அது தச்சு தடிப்பட்டா மூணு நாளே பள்ளிக்கு போக மாட்டேங்க கூடாது.
இங்கே மாட்டு காணிக்காரன் வந்தானே சரி சரி.
அது ஆமாம், அது தூக்கமா
காஞ்சாது.
அப்படி எறிஞ்சா அந்த மூணு பிள்ளை.
அண்ணே அண்டு
இல்லை. நான் முதல் ட்ரைனிங்கு கொண்டு போவேன்.
இது ரேஞ்சு ஆச்சுண்டா.
பாடு
ஆ இருந்த தடியே இருந்த தடியும் தொங்க வைக்கிறான்டா பையாது.
ஆ தட்டியே காணில தொங்கி சைக்கிள் அது ஒரு நேரம் முழுத்தோணும்.
சரி
ஆத்தே ஆம்பளை எங்கெல்லாம் போய் ஐயோ கண்ணுக்கு போகிறது.
கடைசி எரி வந்தா
வா உள்ள உள்ள ஒண்ணுல ஒண்ணுல ஒண்ணுல
வர்றா அஞ்சு விழுது வர்றா.
தடி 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 விழு, தடி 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 விழுது.
வேண்டாம் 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 வேண்டாம். அடுத்த நானா ஜாதிஞ்ச அச்சுஞ்சலவா
இறங்க இறங்க இறங்க.
அச்சுஞ்ச ஒரு விளாங்காய் தானே.
இந்தாம்மா இது பழம்
அதான் காய்.
ஷோ அப்படியே முழுக்கல முழுந்துட்டு.
ஆ விளாங்காயில பாட்டுட்டு போகுது. ஜீவா அட்வான்ஸ் போட்டா
கண்ணுக்குள்ள விழுந்துட்டு.
ஓட்ட விளாங்க
இத கரவு சிறப்பு.
வருதான் ஜீவா அறிஞ்சு விட்டு பாருங்க.
ஜீவா பின்னர்றானா பாப்பா ஜீவா விட்டு கொடுக்க அண்ணா அணியும் உண்டு.
சரியான வின்னர் ஜீவான்.
பாப்பா இது ஒரு போட்டியாமா உண்மைக்குமே ஜதுவோ ஜீவா உண்டு. பாப்பா
இந்த அளவு தூக்கங்களால் இயலாதான் உண்மையை சொல்லணும்.
ஆத்து
ஏன்னா இந்த கையால் வந்து பிரச்சனை. இந்த கையை
அவியரி அவியரி ஆட்டி ஆட்டி இந்த
கரிஞ்சு விழுத்துட்டு எதை விழுத்துரு
பார்த்தீங்கன்னா இதான் பார்த்தீங்கன்னா அந்த குண்டடிக்கிற மாதிரி பள்ளிக்கூடத்தில் என்ன செஞ்சேன்
பார்த்துட்டு
ம் அது ஒன்றும் பிள்ளாத கல் தம்பு நாங்கள் நினைக்க இவ்வளோ அது இவ்வளோ அந்த காணிக்க கல் கூட
பாப்போமா ஆத்து
செஞ்சாலே
தடியால் எடுத்துறீங்களா?
சைக்கிள் சைக்கிள்
இப்போ அறியா இங்கே அதுவும் போய் தடி தடியாக கொண்டு.
இங்கே பாருங்க கொஞ்சம் சிந்தியன் கண்கலங்கி பாரு மஞ்சள் அடிச்சு
ம்
இதோ நான் அறிஞ்சு ஒரு காய் ஆய்ந்து விட்டேன்.
கொண்டு அது ஒரு கல் விடாது
ஏ
என்ன சும்மா அறிய மாட்டேன்.
ரெண்டு காணிக்க ரெண்டு விழாங்க காணிக்க
அந்த காணிக்கை விழுந்துடுச்சு. அது அங்கே அவன் கல்லால் இருந்து விழுத்தி போடான் அபி.
இந்த அறியாங்க மண்டியில் விட்டாங்க பயமா இருக்குது.
ஏன்
அம்மா ஜீவா கட்டிக்காரங்க போட அம்மா அப்படி ஜீவா வேணா யாரோ சரி சரி பண்ணுவா.
உங்கள்கிட்ட ஜீவாண்ட அறிய இல்லை அது விழுத்தி போடாம அந்த காணிக்கை விழுந்துட்டு.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து புட்டு சாப்பிட்றேன்.
கண்ணுக்கு அப்புறம் வந்துட்டு
சூ அங்கங்கே அடுத்து
அம்மா ஜீவா கட்டிக்காரன் சொல்லி சொல்லி அறிறான் இந்த பாரு.
நான் சொல்லி சொல்லி அடிப்பேன் சுத்தி சுத்தி
ஆனா உண்மையா இந்த காட்டியா நாங்க வீடியோல ஜது வந்து ஒரு விளாங்க எடுக்கல, ஜீவா வந்து மூன்று விளாங்க இருந்த பின்னால் என்ன ஓடியாங்க ஜீவா.
அங்கே அது அப்படி கப்பட முறை விழுத்தி விட்டாங்க.
எங்கெல்லாம் காணிக்கலாம் போகுது.
ஜது புட்டு சாப்பிட்டு தான்.
வன்படுத்த
ஐயோ இது காய்
எல்லாம் காய் தான்.
எல்லாம் காயம் எல்லாம் காயம்.
ம் அது விட்டு அது விட்டு கொடுக்க கூடாது.
ஏ சா
ஒன்று காயம்.
கயிறு கட்டு
பெரியப்பா கொஞ்சம் சைட் பார்வை
அப்பா வழுக்குது. ஐயோ ஒடியாது.
சரி வா காணும் வா.
இந்த ஆனா உண்மையா அந்த விளாங்காயை வந்து த்ரீ போட்டு த்ரீ எல்லாம் உப்பு தூள் போட்டு சாப்பிடா நல்லா
பாப்பா
அம்மா தின்ன கூடாது டிக்கி இருக்கும்.
இருக்கும். அது சாப்பிட மாட்டேன். ம்
டிக்கி சட்டே நம்ம ஐயோ வேண்டாம்.
இல்லையா நான் பிளாங்காலே தெரியும்.
அப்பா
ஐயோ வேண்டாம் வச்சுட்டேன்.
கயிறு கட்டு
இதுதானே
சரி
கொஞ்சம் முத்து வரணுது.
என்னோட உங்களுக்கு
அதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுப்போமா?
என்ன
எறிஞ்ச ஒரு விளாங்க விழுத்தாத வடியால் இந்த ஒரு விளாங்க துணை முழுசா தின்னணும்.
ஏ எனக்கு பெரிய மனுஷன் இதே மாதிரி தோப்பு போடலாம்.
தோப்பு போடலாம் வேணாம்.
ம் சரி மாவாஜி
ஆச்சு முடி. அவ பல்ல பல்லு கட்டுவோம் உள்ளேக்கு பல்லு கட்டுவோமோ வேணாமோ?
அதே காட்டுவேன்.
காட்டு வந்து ஓகே சரியம்மா.
பல்லுல கட்டு வந்துட்டு.
என்ன நேரம் வந்து ஆயிடுச்சு. நாங்கள் இனிமே வந்து பால் எடுத்துட்டு வீட்டை போகணும் என்ன.
ம்
ம் அப்போ உண்மையிலே வந்து நான் இந்த இடத்துல ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நாங்கள் இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் அனைவருக்கும் பெரிய ஒரு நன்றி. ஏன்னாம்மா ம் உண்மை என்னன்னு சொல்கிறோம், நல்ல நல்ல கொமெண்ட் எல்லாம் வந்து பண்ணுறாங்க.
ம் கண்டிப்பாக.
ஆனால் எவ்வளோ வார்த்தை சொல்லி நீங்கள் சொல்லுங்க நம்மா உங்களோட வாயால்.
அவ சொல்லப்போனால் என்னைய வந்து சிலர் கமெண்ட் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறது, மற்றவண்ட வாழ்க்கை இது மற்றவண்ட வளர்ச்சியை பார்த்து எங்களை வந்து பொறாமைப்படுற மாதிரிக்கு கொமெண்ட் போட்டிருந்தாங்க. உண்மையாக அந்த கொமெண்ட் போட்ட ஆளுக்கு நான் நன்றி சொல்கிறேன். என்ன குடும்ப சார்பாக நன்றி சொல்லணும்.
குடும்ப சார் வந்து நன்றி சொல்கிறேன். ம்
என்னன்னு சொன்னால் என்னை அவ்வளோ தூரம் புரிஞ்சு வச்சுக்கிறாங்களே, அதுக்கு நன்றி சொல்லணும்.
நம்மள சரியான பாசம் போல இருக்கு எங்களை எங்கள் குடும்பத்தில் வந்து. அதுக்கு உண்மை பற்றி ஒரு நன்றி நான் சொல்லணும்.
ம்
நான் ஒவ்வொரு நாளும் சொல்ல வேணா நான் சொல்கிறேன்.
நான் யாரோட கதைச்சனோ கதைக்கலையோ யாராக இருந்தால் கூட இந்த மனசில் ஒரு நாள் கூட நான் கெடுதல் நினச்சதே இல்லை.
நம்ம
அதாவது வந்து இன்றைக்கு கூட சில விஷயங்களை உணர்ந்துருப்பேன்.
ஓ
எங்கே இருந்தாலும் யாருண்டாலும் கெட்டு போகணும்னு யோசிச்சதும் இல்லை, சிந்திச்சதுமே இல்லை. ஆனால் நிறைய பேர் வந்து தேவையில்லா கமெண்ட்ஸ் பண்ணுறாங்கல்ல, என்ன ஏதோ மற்றவன வளர்ச்சியை பார்த்து ஏங்க ஏன் நாங்கள் வந்து ஆர்டைம் வளர்ச்சியை பார்த்து நாங்கள் பொறாமைப்படணும்?
எனக்கு என்ன தெரியாது.
ஆ எங்களை பிள்ளை குட்டி இல்லையோ இல்லை என்ன பிரச்சனை எங்களுக்கு என்ன ஏதோ நாங்கள் அடுத்தவன வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படக்கூடிய காரணம் என்ன?
ம்
எங்களோட வீட்டில் நாங்கள் உழைக்கிறோம், சாப்பிட்றோம், ஏதோ பிள்ளை குட்டியோடு இருக்கிறோம், அது படிக்கிற சின்னஞ்சிருக்கிறோம் என்ன.
இல்லை இப்படி ஓ இப்படி ஒரு பாசமான கொமெண்ட் பண்ணுற நீங்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்து யூடியூப் இப்படி வந்து கொமெண்ட் பண்ணுற ஆட்கள் வந்து பாவம் தானே, சரியில்லை. நீங்கள் கொமெண்ட் பண்ணுற நேராக கொஞ்சம் எடுத்து காய்ச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்குமே நம்ம.
ஓ கண்டிப்பாக உங்களுக்குரிய டவுட் எல்லாமே நாங்கள் கிளியர் பண்ணி வைப்போம்.
ம் இல்லை அதே மாதிரி வந்து மினக்கட்டு கொமெண்ட் இல்லாமல் வந்து எழுதுகிற பந்தி பந்தியாக வந்து அதாவது நீங்கள் எங்களோட ஃபோன் நம்பர் வந்து யூடியூப்பில் இருக்குது, அதில் எடுத்து எங்களை கொஞ்சம் எடுத்து கதைங்க.
ம் கூடுதலானாக்கள் உண்மையில சொல்லப்போனால் நூற்றுக்கு தொண்ணூறு விதமானாக்களுக்கு வந்து எங்களை பற்றி தெரியுமா என்ன எப்படின்னு சொல்லி அதில் ஒன்று ரெண்டு பேர் தெரியாத ஆக்களும் உங்களுக்கு கதைக்காத ஆக்கள் யாருமே தான் அப்படி எழுதிப்பாங்க.
ம் இல்லை அதாவது அந்த ஒன்று ஒன்று ரெண்டு பேர் வந்து செட்டியான பாசம் வச்சுக்காரங்கெல்லாம் இப்படி கொமெண்ட் வந்து பண்ணுறாங்க.
ம் மற்றது ஆரம்ப நான் நினைக்கிறேன் அது அந்த ஆரம்பத்துலேயே இருந்து வீடியோ பார்க்குறாக்கள் வந்து கடைசி வரைக்கும் இப்படி கொமெண்ட் சொல்லியிருக்க மாட்டேனா.
ச
யாரும் அந்த இடையில இருந்து பார்க்குறாக்கெல்லாம் அப்படி எழுதிருக்கிறாங்க கூட.
ம்
ஏன்னா ஆரம்பத்துல இந்த வீடியோ பார்த்துருப்பாங்களா இருந்தால் கண்டிப்பாக அதுக்குரிய விளக்கம் வந்து தெரிஞ்சிருக்குமே என்ன.
புரியாம ம்
யாரும் தெரியாத ஆக்கள் அப்படி எழுதுனேன்.
ஓ யாருமே வந்து வீடியோ முழுசாக பாருங்க, வீடியோ பார்க்காம அரை உரையில் பார்த்து கொமெண்ட் பண்ணாதீங்க நீங்கள்.
ம்
என்ன ஏன்னா உங்களுக்கு வந்து தெரியாமல் எல்லாம் கொமெண்ட் பண்ணுறீங்க என்ன?
நான் எதை சொன்னாலும் உண்மையாக ஏற்றுக்கொள்ளுவேன். ஆனால் அந்த போட்டி பொறாமைன்னு சொன்னால் எனக்கு மனசுக்கு சரியான கஷ்டமாக இருந்தது. அப்படி நான் யாரை பார்த்துமே போட்டி பொறாமை படுறதும் இல்லை. அடுத்தவன வளர்ச்சியை பார்த்து நாங்களே நெரிச்சல் போடணும். எங்களுக்கு அப்படி என்ன பிரச்சனைன்னு யாராச்சும் பிடிக்கலன்னு சொன்னால் நாங்கள் விலத்தி இருப்போம்.
ம் ம்
மற்றபடி அவைய பார்த்து பொறாமைப்படுறன்றதுக்கு இல்லை.
இது என்ன கதை என்ன நாங்களே அள்ளி கொடுக்க என்னன்னு சொல்கிறேன், இருந்ததோ இல்லையோ அதை விட பொறாமைன்றது.
ம் வெளிப்படையாக வந்து என்னோட ஒரு பழக்கம், வெளிப்படையாக வந்து நான் எதையும் கதைச்சிட்டு போகணும். மனசுக்குள்ள எதையுமே வச்சு மற்றவன மாதிரி பழி வாங்குற எண்ணம் இல்லை. எனக்கு இது பிடிக்கலன்னு சொன்னால் நேர நேரம் கதைச்சிட்டு விட்டுட்டு போடுவோம்.
ம் ம்
அவ்வளோதான் எங்களோட குணம். மற்றும்படி அடுத்தவன வளர்ச்சியை பார்த்து எரிச்சல் படுறதுக்கு நாங்கள் ஒன்றும் இங்கே இருளி இல்லைன்னு.
அதுதான் இருளியும் இல்லை ஒன்றுமே இல்லை.
ம்
சரி ஓகே, சந்தோஷம் என்னம்மா இப்படி வந்து எல்லாம் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ளுமே.
சரி.
இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களோ ஒன்று எப்படி சொல்லி மறக்காம
அந்த கொமெண்ட்ஸ் பண்ணினால் கண்டிப்பாக குறை நினைக்காங்க பாவம். உண்மையிலே எங்களை அப்படி யாராவது பொறாமைப்படுறதா இருந்தால் நேரடியாக எங்களோட தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் கதைக்கலாம்.
இல்லை அது அண்ணாவும் சரி அண்ணாவோ சரி அக்காவோ சரி வீடியோ வந்து எங்கிட்ட ஃபுல்லாக வந்து பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் கொமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் அரைகுறையாக பார்த்துட்டு வந்து கொமெண்ட் பண்ணுறால வந்து எங்களுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. அது பரவாயில்லை, ஏதோ புரியாமல் நீங்கள் கொமெண்ட் பண்ணுறீங்க.
ம்
ஓகே இது
ஆனால் எங்களோட வீடியோக்கு வந்து அது நல்ல கொமெண்ட்ஸ் தான் கூடுதலாக. உண்மையாக எங்களோட வீடியோக்கு வந்து பேட் கொமெண்ட்ஸ் வந்து கூடுதலாக இல்லை.
ஓ ம்
ஆனால் ஒன்று ரெண்டு பேர் தான் அப்படி அந்த அதான் வந்து என்ன எப்படி கொமெண்ட்ஸ் சொல்கிறாங்க பாருல, அந்த என்னன்னு சொல்கிறது, அந்த பொறாமைக்காரி என்றது தான் எனக்கு அது ஒரு மாதிரி இருந்தது ஒழிய மற்றும்படி இல்லை.
ம் இல்லை, நிறைய உறவுகள் வந்து எங்களுக்கு வந்து நல்ல மாதிரி கொமெண்ட் தான் பண்ணுறாங்க. நான் அவளுக்கும் அவங்க குடும்ப சார் ரொம்ப நன்றி.
ம்
நம்ம ம் ஓகே, எங்களோட வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ளும்.
கண்டிப்பாக உண்மை.
இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை ஒன்று எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். யாராச்சும் இப்படி காய்ச்சியை வந்து தப்பாக நினைச்சிட்டாங்க நம்ம.
ஓ உண்மைதான்.
ம்
நாங்கள் என்ன சொன்னால் அப்படி பொறாமைக்காரி மாதிரி தென்பட்டா அடுத்த நேரில் கதைக்கத்தான் சொல்கிறோம்.
அது சரி.
ம்.
ஓகே, இன்னொரு புதிய வீடியோ சந்திப்போம். பாய்.